ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உனக்கொரு புதையல் கிடைக்கப் போகின்றது. ஆம் தங்கமே, உனக்கு புரியவில்லையா? உன் அப்பா நான் உன்னிடத்தில் அனைத்தையும் தெளிவாக கூறப்போகின்றேன். இதை முழுமையாக கேள். புதையல் என்றதும் தங்க புதையலோ வைர புதையலோ அல்ல. எங்கிருந்தாவது கீழே இருந்து கிடைக்குமா என்று நினைக்காதே. அவ்வாறு எதுவும் நடக்கப் போறதில்லை. வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையாமல் அதே நிலையில் இருக்கின்றேன். அதே ஊதியம் சற்று உயர்ந்தாலும் நான் அதே நிலையில் இருக்கின்றேனே அப்பா. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேற்றத்தை அடைவேன்? என்னுடைய சிறு சிறு கனவுகள் கூட நினைவாகாமல் கனவாகவே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் எப்பொழுது நான் பூர்த்தி செய்வேன்? எனக்கென்று கடமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கின்றன. ஆனால் சம்பளமும் ஊதிய உயர்வு எதுவுமே அதிகரித்த பாடில்லை. இருந்த இடத்திலேயே குடும்பம் இப்படியே இருக்கின்றதே, என்ன செய்வது என்று புரியவில்லை என்று தவித்து நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய தவிப்புகள் அத்தனையும் புரிந்துதான் நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உனக்கு நிச்சயமாக முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. ஒரே நாளில் கிடைத்துவிடும் என்று நான் கூறவில்லை, ஆனால் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய கடந்த காலத்தை மறந்துவிடு. அது இறந்து விட்டது. இறந்த காலம் அது இனி உன்னோடு இல்லை. அது முடிந்த ஒரு அத்தியாயம். அதை நினைத்து கொண்டே இருந்தால் நீயே உன்னை துன்பப்படுத்திக் கொள்வாய். கடந்த காலத்தில் நடந்தது எதுவாக இருந்தாலும் அதை மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து நீ விடுபடலாம். அந்த நினைவுகளை மனதில் வைத்து வாழ்ந்தால் கருமமாகி உன்னை கட்டிவிடும். ஆனால் நீ அதை இழந்தது இறந்தது என்று எண்ணி மனத்திலிருந்து விடுவித்து விட்டால் அதே நேரத்தில் உன் வாழ்க்கை புது பொலிவை பெறும். இனி நீ கடந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். அந்த நினைவுகளை விடு. இனி புதிய காலத்தை நம்பிக்கையோடு தொடங்கு. இது உன் வாழ்க்கையின் புதிய பிறவியாக இருக்கட்டும். மனதை சுத்தமாக வைத்துக்கொள். அந்த சுத்தமான மனதில்தான் என் அருள் தங்கும். நீ உன் வாழ்க்கையை இனிதே ஆரம்பிக்கப் போகின்றாய். இன்றிலிருந்து நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி பெறப் போகின்றார். வாழ்க்கையில் நீ கலங்கும் நிற்கும் போதெல்லாம் நான் நேராக உன் முன் தோன்றி காப்பாற்ற வரமாட்டேன். ஆனால் அதனால் என் அருள் தூரம் போய்விடும் என்று நினைக்காதே. உனக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் ஒரு துன்பம் வந்தாலும் ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவதற்காக என் பார்வையில் ஒரு உயிரை தேர்ந்தெடுத்து அந்த உயிரின் மூலம் உன்னிடம் வந்து சேர்வேன். அந்த உயிர் யாரெனும் எண்ணத்தில் அலையாதே. ஏனெனில் என் அருள் பல வழிகளில் வெளிப்படும். சில நேரங்களில் அது ஒரு சிறிய உதவியாகவும், சில நேரங்களில் ஒரு ஆறுதல் சொல்லும் வார்த்தையாகவும், சில நேரங்களில் ஒருவரின் பாசமாகவும் தோன்றும். ஆனால் நினைவில் கொள், அந்த எல்லா நிமிடங்களிலும் நான் உன் பக்கம் இருந்தேன். அதே போல இப்பொழுதும் இருந்து உன்னை வாழ்க்கை எனும் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.